அண்ணா வணக்கம். உங்ககிட்ட வந்து பதினஞ்சு விதமான வாழைப்பழம் ரகங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. அதை பற்றி எனக்கு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரீங்களா?
ஆ சரிண்ணா.
ஆ நல்லது.
இப்போ இந்த நீங்கள் பார்க்குறீங்களாண்ணா, இந்த இதுக்கு பேர் பூங்கதலி அப்படின்னு பேர். இந்த வாழை ரகத்துக்கு பேர் பூங்கதலி. இப்போ கதலி அப்படின்னாலே வா வாழைப்பழம் அப்படின்னு தான் தமிழில் பேர். இந்த நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதலிலே அவ்வளோ வெரைட்டி அவங்க சொல்கிறாங்க. அதில் ஒரு ரகம் தான் இந்த பூங்கதலி. இப்போ நம்ம சாதாரணமாக வந்து கதலி அப்படிங்கிற பழத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாளையங்கோட்டன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த மலையாள கேரள ரிலேட்டிவாக இருக்கிற எல்லாத்துலேயுமே இந்த கதலி வாழையை வந்து பாளையங்கோட்டைன்னு சொல்லுவாங்க. இது அதில் ஒரு இது ஒரு விதமான ரகம். இதை வந்து பூங்கதலின்னு சொல்கிறாங்க. பழம் வந்து கொத்து கொத்தாக நிறைய பிடிக்கும். மினிமம் நல்ல ஒரு பராமரிப்பில் இருக்கிறதுல இருபது கிலோ தா மேலே வெயிட் வர லெவலில் போடும். இது ஒரு நீங்கள் இந்த பார்த்துக்கோங்க இந்த மரம், இது ஒரு வெரைட்டி. இப்போ ஒவ்வொரு எப்படின்னா எனக்கு வந்து இதில் என்னென்னா நம்ம ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அதில் எத்தனை வெரைட்டி இருக்கோ அதெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உண்டு. அந்த இதில் தேடி தேடி நான் வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரசகதலி, அதை விட்டிங்கன்னா இந்த ஏத்தம்பழம் சிவப்பு பழம் தவிர வேறு எதுவுமே இருக்காது, பயிரில் இருக்காது. ஆனால் இது இந்த மாதிரி ஆர்வலர்கிட்ட யாருக்கிட்டேயோ ஒருத்தங்கக்கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட இப்படி சொல்லி வச்சு கொலை வெட்டும் போது எனக்கு ஒரு கண்ணு தரணும்னு அவங்கக்கிட்ட நாலு தடவை நடையாக நடந்து அந்த மாதிரி வாங்கி நான் பதினைந்து வெரைட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் பார்க்குற முதல் வெரைட்டி பூங்கதலி.
ம், இது மருத்துவ குணங்களை பற்றி தெரியுமாண்ணா?
மருத்துவம் வாழை பழங்க எடுத்த பொறுத்த வரைக்கும் நம்மளை வாழ வைக்க வந்த பழம். இதுக்கு மேலே அதில் மருத்துவ குணம் பற்றி சொல்லணும்னு தனியாக பிரித்து பிரித்து கூறுபடம்னு தேவையில்லைன்னா வாழ வைக்க வந்த பழம் வாழை, சரிங்களா?
நல்லது.
ஒரு க வாழை இல்லாமல் ஒரு கல்யாண வீடே கிடையாது, சரிங்களா?
ம்
முதல்ல வாழைக்கு வந்து வைரஸ் அப்சர்வேஷன், ஃபேக்ட்ரியாக அப்சர்வேஷன் பண்ணுற ஒரு குணம் இருக்குது. ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளே ஐநூறு பேரை கூப்பிட்றோம், யார் வருவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி ஏன் வாழை வைக்கிறோம் அப்படின்னா இதுக்கு தான். இன்னும் கல்யாணங்கள் வந்து இன்றைக்கி மாதிரி பகலில் நடக்காது. அன்றைக்கெல்லாம் அந்த இயற்கை விவசாய பணிகள் முடிஞ்சிட்டு ஆறு மணிக்கு மேலே இரவில் நடத்தப்படும். இப்போ கால்வழி பயணமாக வரும்போது ஒருத்தனை பாம்பு தீண்டி இருக்கலாம், ஏதோ ஒன்று வந்த இடத்துல மயக்கம் போட்டுட்டான் அப்படின்னா முதல்ல அந்த வாழைத்தண்டு சாறு அவங்களுக்கு கொடுக்கணும் ஃபஸ்ட் எய்டுக்கு. அதற்காகவே நம்ம வாழை அப்படிங்கிற நம்ம முன்னோர்கள் என்ன ஒரு வழியில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வைரஸ் அப்சர்வேஷன், நம்ம பயன்படுத்துகிற இலை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே மாவளை தோரணம் கட்டுவோம், அதுவும் அதே வேலையைத்தான் செய்யுது. வெற்றிலை இல்லாத நம்மளோட விசேஷமே இருக்காது, அதுவும் அந்த வேலையைத்தான் செய்யுது. வேப்பலை இல்லாத விசேஷம் கிடையாது, அதுவும் அந்த வேலையைத்தான் செய்யுது. அருகம்புல்லும் அதுதான் செய்யுது. பஞ்சபூத மூலிகைகள்னு இதை நம்ம சொல்லுவோம். அதில் நம்ம வாழை இருக்குது. வாழை இலைச்சோறு ஆயுசு நூறு. அதனால் வாழையில் மருத்துவ குணம்னு இப்படி ஒன்று தான் சொல்லணும்னு இல்லைனா ஓராயிரம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வாழைங்கிறது நம்மளை வாழ வைக்க வந்த ஒரு பழம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். உணவில் டெய்லி இடம் பெறணும், வருஷம் பூரா கிடைக்கிற ஒரு பழம். இங்கே ரெண்டாவதாக பார்க்குற வாழை வந்து செம்மட்டி.
ம்
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் கிடைக்கும்.
செம்மட்டி இது பேர்.
இந்த பழத்துக்கு பேர், இந்த மரத்துக்கு பேர் செம்மட்டின்னு பேர். பார்க்க இங்கே உள்ள அந்த செந்துழுவன் அந்த செ செவ்வாழை மாதிரி இருக்கிற ஒரு வாழையோட டிசைனில் இருக்கும். ஆனால் அதுக்கு அளவுக்கு பெரிய தண்டாக வராது, பொடுசாக தான் வரும். இந்த மட்டி வாழைப்பழம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வாழை ஸ்பெஷல் இருக்கலாம். இப்போ தூத்துக்குடியில் எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியில் வந்து பூலாஞ்செண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ரகம் தூத்துக்குடியை தாண்டி எங்கேயுமே கிடைக்காது. இப்போ வந்து திண்டுக்கல் வந்தீங்கன்னா மழைப்பழம் எப்படி சின்ன குழந்தைக்கு கூட கொடுக்கலான்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்த ஒரு ஆறு மாதம் ஆன குழந்தைக்கெல்லாம் பழங்கள்ல இருந்து வந்து இந்த மட்டி பழத்தை இன்ட்ரோடக்ஷன் பண்ணலாம், சளி பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி மருத்துவ குணத்தில் கேன்சருக்கு இது ரொம்ப பெரிய மெடிசனாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த செம்மட்டி. அந்த மட்டி கலரில் இது சிவப்பு கலரில் செவ்வாழை மாதிரி சின்னதாக வரும்.
ம்
இது நான் சொல்கிற ரெண்டாவது வெரைட்டி. நீங்கள் அடுத்து பார்க்குறது மூன்றாவது.
வாங்க அப்படி போயிடலாம். ஒரு ஒரு வாட்டிக்கு பக்கத்தில் போயிடலாம். ம் சொல்லுங்கள்.
இந்த பழம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடையவே கிடையாது. நான் எனக்கு தூத்துக்குடி நான் பிறந்த ஊர் அப்படிங்கிறதுனால நான் அங்கே ஊருக்கு போகும்போது அங்கே என்னோடய நண்பர்கள் வட்டத்திலிருந்து நான் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து நட்டது தான். அப்படி இதுக்கு பேர் கோழிக்கோடு, இல்லைன்னா ரஸ்தாளி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் கோழிக்கோடுன்னு சொல்கிறது வழக்கம். இது நம்மக்கிட்ட இருக்கிற மூன்றாவது ரகம். பழம் சாப்பிட இதை அடிச்சிக்க சுவையில் முடியவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பழம் நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா எல்லாமே உதிர்ந்த தொடங்கிடுவாங்க.
இது மட்டையிலே இந்த வரி வருது இல்லைண்ணா?
என்னென்னா அது மட்டையில் வர்ற வரைங்கண்ணா.
இது மட்டையிலே வருது வரி. ஓகே. அதனால் நீங்கள் வந்து அது பேர் பேர் என்ன சொன்னீங்க? வரி கோழிக்கோடு.
இதுக்கு வந்து கோழிக்கோடு
இது அதே வெரைட்டி தான்.
இது வரி.
இல்லைண்ணா. ஆ இது அதே வெரைட்டிண்ணா. அந்த அது
ஆ இது வேறுங்களா? அது இது இது ரெண்டு ஒன்றுங்களா?
இந்த ரெண்டு வந்து இந்த ரெண்டு வந்து இந்த ரெண்டுக்கு இதுக்கு நான் சிறுவைகுண்டத்துக்கு எத்தனை தடவை அலைஞ்சிருப்பேன் தெரியுமாண்ணே.
ம்.
நான் வர அன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்காது, நீங்கள் வரும்போது நீங்கள் வெளில போயிடுப்பீங்க.
ஓ ஆ ஆ
ஒரு டைம் நம்ம ஒரு இதை ரெடி பண்ணுறோன்னா ஆயிரம் ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்குல்ல. ஒரு நாள் மெனக்கேடு ஆயிரம் ரூபா அந்த ஒரு வாழை ரகத்தை கொண்டு வர்றதுக்கு.
ஆமாம்.
வேறு அதில் ரெடி பண்ணி ஒருத்தர்கிட்ட போய் தோண்டி எடுத்துகிட்டு வரோம்னா அவ்வளோ ஆயிடுது. இந்த இடத்துக்கு இதுக்கு பேர் இந்த வந்து இங்கே நம்ம கேரள மக்கள் வந்து ஜப்பான் கதலி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மட்டி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மட்டி பழம் அதே மாதிரியே தான் சைஸ் இருக்கும். ஆனால் சுவை வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் சுகர்காரங்களும் இதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம திருச்சியில் நான் வாழை ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகும்போது இதற்கு அவங்க வந்து காவேரி அப்படின்னு பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இதுக்கு காவேரின்னு ஒரு பேர் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது ஜப்பான் கதலின்னு சொல்கிறாங்க. இது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கே உரிய ஏத்தன் வாழை. இது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கே உரிய ஏத்தன் வாழை. இது வந்து அதிகமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சிப்ஸ் போட்டு இது வந்து நம்ம வந்து அதிகப்படியாக சிப்ஸ் விற்பனைக்கு இந்த காயை பயன்படுத்துகிறாங்க. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளையிற இந்த காய்க்கு ரொம்ப ஒரு ஃபேமஸ் கூட.
ம்
நீங்கள் அதுக்கடுத்து பார்க்குறது வந்து செவ்வாழை.
நீங்கள் எலிக்கு அந்த பக்கம் போயிடுங்க.
இந்த செவ்வாழை அப்படிங்கிறத நினைக்கும் போதே நான் நிறைய டைம் அடி வாங்கியிருக்கேன் கேட்டிங்களா, இதை கேட்டு கேட்டு. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து செவ்வாழை அப்படிங்கிறது ஒரு பெரிய எட்டா கனியாக இருந்தது கேட்டிங்களா. தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டில் ஒரு ப பழக்கடையில் மட்டும் ஒரு தார் தொங்கும் சிகப்பு. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. இருபது வருஷம் முன்னாடி நிலைமை அப்படி கிடையாது. ஏதோ ஒரு பழக்கடையில் தான் இருக்கும். இந்த பழம் வந்து எப்படி இருக்குன்னே நமக்கு தெரியாது. இதை கேட்டு வீட்டில் அவ்வளோ அடி வாங்கியிருக்கேன். என் தோட்டத்தில் எங்கே பார்த்தாலும் செவ்வாழை விளையுது. இது மோரிஷ் பழம். இது வந்து அந்த பழமே காட்டணும்னா காட்டிக்கலாம்.
இப்போ பழம் இருக்கா? இது சொல்லிவிடுங்க, அதை வீடியோ ப பழமாக எடுத்துக்கலாம்.
காய். ஆ இது வா நம்ம இப்போ இப்போ வந்து நம்ம வந்து எத்தனை ஏழாவது அப்படி தானே, ஏழாவது சொல்லணும்ல. ம் இப்போ நம்ம பார்க்குற நம்ம ரகம் ஏழாவது. இதுக்கு வந்து மோரிஸ் அப்படின்னு பேர் இருக்குது. ரப்போஸ்டா அப்படின்னு ஒரு பேர் சொல்லிக்கிறாங்க. ஆனால் ரப்போஸ்டா அப்படிங்கிறது ஒரு மஞ்சள் கலர் வர்ற மாதிரி இருக்கும். இது மோரிஸ் கலர் வராது, கருங்கருன்னு தான் இருக்கும் பச்சையாக. சுகர் உள்ளவங்களுக்கு இன்றைக்கி டாக்டர் இதை நிறைய ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. முதல்ல வந்து மஞ்சள் நிறமான இது எல்லாமே வைட்டமின் ஏ நிறைய இருக்கும். இந்த பச்சை கலர் பழமாக இருக்கிறனால இது ரொம்ப குளிர்ச்சியானது. நீங்கள் அல்சர் உள்ளவங்க, வயிற்று புண்ணு உள்ளவங்க இதை நிறைய எடுக்கலாம். இந்த வெக்கை காலத்தில் இந்த பழத்தை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பழம் குளிர்ச்சி தன்மை உடையது. நம்ம பார்க்குற ஏழாவது வெரைட்டி சரிங்களா. இது வந்து ஒரு பழைய வெரைட்டி. உங்களை மாதிரி ஒரு நண்பர்கிட்ட மோரிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்தோம். பிரிச்சிங்கன்னா மூணாக பிரியும். பழம் நல்லா பழுத்துட்டுனா அப்படி மூணு கவராக வரும். நல்லா குளிர்ச்சி சம்மந்தது. அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க இதை எடுக்கலாம். நம்ம பார்க்குற எட்டாவது ரகம் இது நம்ம பாளையங்கோட்டைன்னு இந்த ஊரில் சொல்கிறாங்க, பாளையங்கோடுன்னு.
இது போங்க.
இது நம்மளோட தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகப்படியாக பயிரிடப்படுற கதலி சரிங்களா. கதலி வாழை. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாளையங்கோடுன்னு சொல்கிறாங்க. புளிப்பு சுவைந்த இனிப்பு சுவையில் இருக்கும். ரொம்ப மோஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க இதை சாப்பிட்டா காலையில் நல்லா மோஷன் ஃப்ரீயாகவும் போகும்னு சொல்லி இதை விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. வைட்டமின் சி அதிகமாக நிறைந்தது. செவ்வாழை சொல்லியாச்சு இல்லைன்னா பூங்கதலியே தான்.
ம் சரி,
ஆ இதில் வந்து இன்னொன்று இருக்குது. இந்த ஏத்தனில் இது வந்து இது மைசூர் ஏத்தன். இது இப்போ நம்ம சொல்கிற சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இப்போ எட்டு சொல்லியாச்சுல. இது ஒன்பதாவது ரகம். இதில் எதையாவது ஒன்று நாங்கள் சும்மா கவர் பண்ணுங்கள் காட்டினா போதும்.
ரெண்டுமே ஒரே ரகம் தானே?
ஆமாம், இந்த லைனில் நிறைய இது போகிறது. ரேர் வெரைட்டி. ஒரு ஃப்ரெண்டு அப்படியே ஒரு ஆறு கன்று கொடுத்தாரு, அப்படியே கொண்டு நட்டிட்டேன் சரிங்களா. இது ஏத்தனில் இதை மைசூர் ஏத்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சாதாரண நம்ம கன்னியாகுமரி மாவட்ட ஏத்தன் வாழைக்கு வந்து பத்து மாதத்தில் நம்ம வந்து கொலை வெட்டலாம். இந்த பெயர் வந்து மைசூர் பகுதியிலிருந்து வந்ததுனால அப்படி பேர் வச்சுருக்காங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு கொடுத்த நண்பர் மைசூர் ஏத்தன் சொன்னாங்க. இதுக்கு ஒரு வருஷம். இது நம்ம சாதாரண ஏத்தனை விட ரொம்ப அதிகப்படியான வளர்த்தி போகிறாங்க, பெரிய காயாக போடுறாங்க, ரொம்ப திரட்சியாக இருக்கும். அதில் பத்து கிலோ வெட்டுறோன்னா இது வந்து இருபது கிலோவுக்கு மேலே கொலை வெட்டலாம். அந்த மாதிரி பெருசாக இருக்குது. இது மைசூர் ஏத்தன், இது ஒரு ரகம்.
அடுத்தது போயிடலாம்னா இது எல்லாமே மைசூரே தான் இருக்குது. இந்த வாழை நம்ம பார்க்குற பதினொன்றாவது ரகம். இது கற்பூரவள்ளி அப்படிங்கிறது கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் வந்து இந்த வாழை ரேரு, கிடையவே கிடையாது. சரிங்களா? ஆனால் இதை வந்து பழைய ஆட்கிட்ட கேட்டால் சாம்ப கதலி அப்படின்னு பேர் சொல்கிறாங்க இங்கே. சரிங்களா? கதலியில் இது சாம்ப கதலி. நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களில் கற்பூரவள்ளி அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. இதே இது கோயம்புத்தூர் திருப்பூர் அந்த பக்கம் போயிட்டிங்கன்னா இதை நெய் வா இது தேன் வாழைன்னு சொல்கிறாங்க. இது ரசகதலி. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு இந்த புட்டு பழம் பப்படத்துக்கு ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு பழம் ரசகதலி அப்படிங்கிற வாழை. ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எங்கள் ஊரில் பூலாஞ்செண்டுன்னு நாங்கள் சொன்னோம், தூத்துக்குடியில் ஒரு ஃபேமஸ்ன்னு சொல்லி அந்த பூலாஞ்செண்டை ஒத்து சுவை இருக்குது. இது ரசகதலி. இது நம்ம பார்க்குற பன்னெண்டாவது வெரைட்டி. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இதை சிங்கன் வாழை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து மேக்சிமம் நான் தே தேனி மாவட்ட பகுதிகளில் இதை படத்தி அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். பழம் வந்து மோரிஸ் பழம் மாதிரி தான், மஞ்சள் கலர் ஆகாது, அப்படியே லைட் மஞ்சள் ஷேடு அடிக்கும், பச்சை கலர்லேயே பழுப்பாங்க. இதிலே இந்த சிங்கன்லேயே நான் ஒரு நண்பர் சொன்னாங்க, குதிரைவால் சிங்கன்னு ஒன்று இருக்குது, ரொம்ப நீளமாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வெரைட்டி சொல்லி வச்சுருக்கிறேன், கிடைக்கல. இதுக்கு சிங்கன் வாழைன்னு பேர். நீங்கள் பார்க்குற இந்த பதினாலாவது வெரைட்டிக்கு பேர் வெள்ளை துளுவன்னு பேர். இது வந்து அந்த செவ்வாழை பழத்தோட அப்படியே பச்சை கலரில் இருக்கும். நம்ம கோழிக்கூடு சொன்னோம்ல, அந்த கோழிக்கூடோட நிறத்தில் வருவாங்க, அதே வடிவமைப்பில் தான் பழம் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து செவ்வாழையோட டேஸ்ட்டே இருக்கும், பழம் மட்டும் மஞ்சள் கலரில் வரும். இது வந்து அது என மாதிரி போகிறது அப்படின்னு இங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க. அது ஒரு நண்பர்கிட்ட இருந்து நான் இதை வாங்கி வச்சுருக்கிறேன். பழம் வந்து வெள்ளை துளுவன் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அந்த நீங்கள் நிற்கிறீங்களேண்ணா அந்த ரகம் ஒரு இப்போ தான் ஒரு மூணு வருஷம் சொல்லி வச்சு ஒரு நண்பர்கிட்ட இருந்து கிடச்சிருக்கு, கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். சரிங்களா? இது வந்து கடைகளில் விற்பனைக்கு வரவே வராது. இந்த மாதிரி ஐயப்பன் கோயில் போகிற தீவிர ஆளாக இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் அதை யாருக்கிட்டே வந்து வாங்கி வாங்கி வளர்ப்பீங்க. அப்படி ஒரு நண்பர்கிட்ட இருந்து நான் வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன் பார்த்தீங்க, நெய் கதலி. ஆனால் அது காட்டுறதுக்கு பெருசாக இல்லை பார்த்தீங்களா, அதை காட்டிட்டு பிரயோஜனம் இல்லை. பதினைந்தாவது வெரைட்டி. இந்த வாழை வந்து நாட்டு வாழைப்பழம். இது நம்ம தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு இது. இலைகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஏடாக இருக்குது இதோட இலை வந்து. இந்த நாட்டு வாழைப்பழம் சத்துப்பட்டியலில் மொதல் இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் சாம்ப நாடு ஃபஸ்ட் இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த நாட்டு ரகம் இதுவும் நானும் தூத்துக்குடியிலேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறேன். அதுக்கு அடுத்து அந்த ஒரு வெரைட்டி இருக்குது. நான் செம்மட்டி ஏற்கனவே நம்ம ரெண்டாவதாக ஒரு ரகம் பார்த்தோம். அந்த செ செம்மட்டியில் இது வந்து மஞ்சள் கலரில் பழம் பழுக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து அந்த செம்மட்டியில் இது வந்து வெறும் மஞ்சள் கலரில் வர்ற மட்டி பழம் இதுக்கு பேர். இந்த மட்டி பழம் இந்த இத்தனை ரகமும் நானும் தேடி பிடிச்சி நம்ம வயலில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.